உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற முருகனை தொழுது பாடிய பாடலுடன் இந்த நாளை துவங்குவோம். ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பதிமூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் விஸ்வவாசு வருடத்திலே தமிழ் வருடத்திலே இருக்கிறோம். வருடம் பிறந்து நூற்றி தொண்ணூற்றி நாட்கள் நாட்களாகி இன்னும் நூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் கையிருப்பு வைத்திருக்கிறோம். இன்றைய நாள் திருத்தியை திதி அப்படின்னு மூன்றாவது திதி. திருவோண நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரனுடைய இந்த திருவோண பிரவேசமானது சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரத்துக்கு கடகராசிக்கில் வரும் அப்படின்னு தெரிகிறது. இந்த நாளிலே nalaneram காலை ஏழு முக்காலிலிருந்து எட்டே முக்கால் வரைக்கும், சாயங்கால வேளையிலே மூணே காலிலேருந்து நாலே கால் வரைக்கும், கௌரி nalaneram பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், மத்தியான வேளையிலே ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் நாலரை ஆறு சாயங்கால வேளையில், யமகண்டம் மதிய வேளை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கும். குளிகை நேரம் மதிய வேளை மூன்றுலேருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு சூலம் இருக்கும் திசை மேற்கு, பரிகாரமாக வெள்ளம் பயன்படுத்துவார்கள். சூரியன் உதிக்கும் நேரம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிடம். இந்த நாளிலே மிதுன லக்னத்திலே சூரியன் இருக்கக்கூடியது. ஆல்மோஸ்ட் மாசக்கடை மனசுக்கு ரெண்டில் வந்துட்டோம். நாழிகை ஒன்றுமில்லை, வினாழிகள் முப்பத்தி ஒம்பது வினாழிகள் இருப்பார்கள். கட்டத்திலே சூரிய கட்டங்களிலே எப்படி இருக்க, கோச்சாரங்களில் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்குள்ளரே சூரியனும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும், புதன் கடகராசிக்குள்ளே அமரவும், செவ்வாய் கேது சேர்ந்து சிம்ம ராசிக்குள் அமரவும், சந்திரனும் கடகராசியில் அமரவும் இன்றைய நாள் துவங்குகிறது. மன்னிக்க வேண்டும், சந்திரன் ஒன்று இன்றைக்கு மகர ராசியில் அமர, கும்பராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் இன்றைய நாளிலே ரிஷபராசியிலே தன்னுடைய இடத்தில் ஆட்சியாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். பலவிதமான குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில் உண்டு. அதிலும் தாய்மை அப்படின்னு அடைந்தவர்களுக்கு இந்த சுகப்பிரசவம் ஆகுமா அப்படிங்கிற பெரிய கவலை வரும். அந்த குழந்தைகள் ரொம்ப பயந்து போயிடுவாங்க. அது எப்படியா குழந்தை பிறக்குமா, நிறமாசத்தில் எப்படி அவஸ்தைப்பட போகிறோம் அப்படின்னுலாம் ரொம்ப பயங்களோட இருக்கும். அந்த பயத்தை ரெண்டு சுவாமி நம்ம வந்து போக்கி விடுவாங்க. கர்ப்பரக்ஷாம்பிகை அப்படிங்கிற சுவாமி சுக பிரசவத்துக்கான அஷூரன்ஸை கொடுத்துருவோம். அதே போல் பயத்தை போக்குறதுல அறந்தாங்கியிலே இருக்கக்கூடிய விஸ்வநாத சுவாமியை அருட்கடாட்சியத்தினாலே நல்லபடியாக சுகப்பிரசவமாகும். அதனால் இந்த பயங்களை போக்குவதற்கான திருத்தலங்களை தெரிந்து கொண்டால் சமயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் இதில் பதிவு பண்ணுறேன். இன்றைய நாளிலே பிரீத்தி யோகம், வணிஜை கரணம் அப்படின்னு இருக்கும். எந்த காரியங்களையும் ஒரு மனசால ஒத்து பிடித்து செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் இன்றைக்கி நல்லா செய்யலாம். திருவோண நட்சத்திரம்னா விஷ்ணுவோடைய உகந்த நட்சத்திரம். நின்ன திருவடி அப்படின்னுவான் பெருமாள். அவர் இருந்து அழகாக நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிற இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். பெருமாளுடைய சோத்திரங்களை சொல்வது, அவரை துதிபாடுவது இன்றைக்கு ரொம்ப நல்லது. ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்வது ராமானுஜர் நமக்கு ஓப்பனாக சொல்லி கொடுத்துட்டு போன மந்திரம் அது. அதை பிடிச்சிட்டோம்னா சர்வத்திரம் நமக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். அதனால் இன்றைய நாளே நல்லா பயன்படுத்திக்கணும். நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன்கள் இருக்குன்னு தொடர்ந்து காண போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பண வரவுக்கு குறைவில்லாத நாளாக இந்த நாளை அமைத்துக் கொள்கிறீர்கள். தொழில் ஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் உள்ளே வந்துட்டாலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிக்கும் எந்த விதத்திலும் நமக்கு பாதிப்பு இருக்காது. அதனால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு நாள். அதிலும் புதன் ஆனவர் சந்திரனோட தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறதுனால மூன்றாம் இட தொடர்பு அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே அவசரமாக எந்த காரியங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஆஃபீஸில் கூட எண்டு கால்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எண்ட் கால் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே போல் மீட்டிங்லெல்லாம் கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிடுங்க. கம்யூனிகேட் பண்ணும்போது கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற கோட்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க. குருவும் சேர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது குருவுடைய தன்மைகளை பண வரவுக்கான வாய்ப்புகள் கூட கஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எனர்ஜியை கொஞ்சம் எனர்ஜியை பார்த்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான ஒரு இண்டிகேஷனாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த நாளில் கொஞ்சம் தவறினால் காரியங்கள் நஷ்டமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் முடிந்தவரை இன்று விஷ்ணு ஸ்மரணை அப்படின்னு சொல்லுவோம். ராமர் ஜபம், கிருஷ்ண ஜபம், நமோ நாராயணா, இதில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சது சொல்லிக்கிட்டே இருங்க. இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதனுக்குள்ளே இருக்கக்கூடிய உச்சம் பெற்றிருந்த ஆட்சி பெற்றிருந்த அப்படின்னு சொல்லலாம்.
ஏற்கனவே மீனராசியில் உச்சம் பெற்றவர் இங்கே வந்து ஆட்சி பெற்று விட்டார் சுக்கிர பகவான். அவருடைய இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் உங்களுக்கு தொடர்ந்து சில பிரச்சனைகளும் கவலைகளும் கொடுத்திருந்தாலும் பொருள் வரவுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொள்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் தவறுகள் வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கிறார்கள். கொஞ்சம் டாக்குமெண்ட் இஷ்யூஸ்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் காட்டுறது. இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் காரிய தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அதனால் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஆகிடும் அப்படிங்கிற எண்ணத்தை வைத்து கொள்ளாதீங்கள். உங்கள் வேலையில் ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். தொழிலிலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் அமைதியாக பண்ணுங்கள். புதிய வெஞ்சர்ஸ்லாம் இன்றைக்கி வந்து பெருசாக அட்வென்ச்சர்ஸாக எடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இழுத்துக்கினே போகும் வேலை. வியாபாரத்திலும் புதிய நுணுக்கங்கள்லாம் கொண்டு வர வேண்டிய வேலையில் ரொட்டீன் ஜாபில் மட்டும் கரெக்டாக இருந்தீங்கன்னா போதும், லாபம் ஓரளவுக்கு வந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது புரிகிறது. வர்த்தகம், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் கணக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். அதெல்லாம் கணக்கை கொஞ்சம் கரெக்டாக பார்க்க வேண்டிய நாளாக இந்த நாளை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே பெருந்தேவி தாயார் லக்ஷ்மியை மனதிலே கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சூரியனும் குருவும் சேர்ந்து அமர்ந்து கொண்டு உங்களுக்கு சிக் ஃபீலை கொடுத்துட்டு இருந்தாலும் இரண்டாம் இடத்துக்குரியவனான கடகராசிக்காரர் இன்றைய உங்களுடைய எட்டாம் இடமான மகர ராசியில் உட்காருகிறார். அப்போது தன்னுடைய எட்டாம் இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் சிக்கல்லாம் இருக்கும், ஆனாலும் கொஞ்சம் வெளியில் வரும்போது பார்த்து வந்தீங்கன்னா போதும். நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். எந்த வித காரணத்திலையும் சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். இன்றைக்கி அதான் உங்களுடைய ரூலு, அதை கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. புதன் நன்மையை செய்து விடுவார். நிறைய கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடியது இந்த சூரியனும் குருவும். அதே போல் சந்திர பகவானும் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் இழுத்து பிடிப்பார். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணின காரியத்தை திருப்பி நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்கிறது. கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்லைன்ற மைண்ட் செட்டோடு இன்றைக்கி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொடுத்த காரியம் நீங்கள் இன்னொரு வாரம் ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்றது மைண்ட் செட் வச்சுக்கோங்க. இன்றைய நாளை கொஞ்சம் திருப்திகரமாக பண்ணுவது ஏழு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணையே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையிலே கொஞ்சம் தெளிவை காட்டக்கூடியதாக அமையும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய ஏழாம் இடமான மகர ராசி, அதில் கொஞ்சம் ஸ்பில் ஓவராகி எட்டாம் இடத்துக்கு போவார். அதனால் பூச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமமோட எஃபெக்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் அவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பழசை அரைச்சி பிடிச்சி பண்ணுறதெல்லாம் வேண்டாம். பயம் கலந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். மறதி வருதா கொஞ்சம் நல்லா யோசித்து செய்யுங்க. கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸாக எல்லா வேலையும் பண்ணுங்கள். அதுதான் அன்றைக்கு ஒரு கேஷன். அதுவே உங்களுக்கு சிக் ஃபீலாக ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் தண்ணி குடித்து ஆறாமசே உட்காந்துட்டு நீரா நீராகாரம் மோஸ்ட் ரொம்ப நல்லது. அப்படி நீராகாரத்தை அறிந்துவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ரொம்ப நல்லது. நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு யோசிக்கிறீர்களோ அதற்கு மனது ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றது தான் இன்றைக்கி ரூலு. அந்த மனது ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான டிஃப்ரென்சியேஷன் கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த எச்சரிக்கையை வைத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் செலவு நிறைய கொடுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி குருவும் சூரியனும் இருக்கிறதுனாலே செலவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் கேதுவுமே உங்களுக்கு நோய் போன்ற விஷயங்களை கொடுக்கக்கூடியதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டேயில் இன்றைக்கி ஒரு நாள். ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே விஷ்ணுவே சரணாகதி அப்படிங்கிறதுனால நீங்கள் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை மனதில் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே உள்ள நுழையலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேர் கோட்பாட்டோட சந்திரன் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துக்கு வரலாமா ஆறாம் இடத்துல இருந்துடலாமான்னு திருவோண நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணக்கூடிய டேயில் இருக்கிறோம். இந்த நாளிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுறது. குழந்தைகள் வழியிலே சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லாத வாழ்க்கையை இன்றைக்கு கொஞ்சம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தெரிகிறது. லாபத்தை நோக்கின பயணங்கள் நல்ல மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருப்பதனாலே இன்றைக்கு சந்தோஷம் தருவதாகவும் வியாபாரத்திலும் கொஞ்சம் விருத்தி உண்டாகும். இன்றைக்கி புதுசாக ஒரு கஸ்டமர் கிடைப்பாங்க, அது மூலிமா வியாபாரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும் அப்படிங்கிறதும் தெரிகிறது. ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறைய இருக்கிறதுனால வேலையிலும் கொஞ்சம் திருப்தியான சூழ்நிலை. கொஞ்சம் கலகம் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற எக்ஸ்ட்ரா ஒரு காஷன் மட்டும் உண்டு. தேவையில்லாத காசிப்பில் மாட்டிக்காதீங்க. ஐந்து மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே நீங்கள் ஸ்ரீ வெள்ளிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாளை மனதிலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியையும் பலத்தையும் தரும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இன்றைய நாளில் ஐந்தாம் இடத்திற்குள்ள நுழையக்கூடிய சூழ்நிலையை அப்படி வைத்திருக்கிறார். இன்றைக்கி மகர ராசிக்குள்ளார நமக்கு சந்திரன். அப்போது தொழில் அடிப்படையிலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
குழந்தைகள் விஷயத்தில் நிறைய விஷயங்கள் மனதிலே சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கும். அதில் சில வெற்றிகளும் உண்டு, சில தோல்விகளும் உண்டு. அதில் உங்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மேலும் இந்த நாளிலே தொழில் அப்படிங்கிற அடிப்படையில் தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சூரியனும் இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு தொழிலில் அமர்வதனாலும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் வேலை தேடும் அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இடமாற்றங்கள் பிரயாணங்கள் போன்றவை லாபமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் உங்களுக்கு ராசிநாதன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு கூடுதல் செய்தி. அதனால் பொன் வஸ்திர சேர்க்கைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு. சம் சில வீடுகளில் சில சுப நிகழ்ச்சிகளுக்கான நிகழ்வுகளையெல்லாம் நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். ஏழு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே உங்கள் ராசிக்குரிய புதன் கொடுக்கக்கூடிய விஷ்ணு பகவானின் நாளாக நாள் அவரை வணங்குவதும் நல்ல ஒரு துளசி மாலை கொண்டு பெருமாளை சாத்திட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. ராசிநாதன் உங்களுக்கு ஆட்சியிலே அமரக்கூடிய சூழ்நிலையும் உங்கள் ராசியை மற்றொரு குருவான பிரகஸ்பதி பார்க்கக்கூடிய இந்த நாளிலே நான்காம் இடமான திருவோண நட்சத்திரத்திலே சந்திர பகவான் உள்ளே செல்வது மண் மனை வாகனத்திலே யோகங்களை பெற்றுத் தருவதாக அமைகிறது. தொழில் முறையிலே நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளிலே இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும் வேலையிலே பலு இல்லாத சூழ்நிலையை காட்டுவதாகவும் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் விஸ்தாரமாக செய்யக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா செய்யலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பலன் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் அமைப்போகிறது. திரவிய லாபங்களை பெற்றுத்தரக்கூடியதாகவும் உடல் சுகம் உள்ளாகக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய தம்பதியராக இன்னைக்கு கணவன் மனைவியர்கள் இருப்பீர்கள். பயங்கள் கொஞ்சம் இல்லாமல் விஸ் நம்ம ரிலாக்ஸாக இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்கள்லாம் செய்யலாம். அதனால் கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கும் வழக்குகளிலே நல்ல சாதகமான பதில் வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதால் இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நரசிம்ம பெருமானை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரும். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனை நேரடியாக பார்த்து கொண்டிருப்பவர் அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான் பார்க்குறார். சுக்கிரன் ஏழாம் பார்வையாக பார்ப்பதனாலே நம்ம மனசில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் உண்டு. வாழ்க்கையில் என்ன சார் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஏன் பண்ணுறோன்னு தெரியல. அதுவும் கலத்திரம் மூலியமாக வரக்கூடிய தொல்லைகளெல்லாம் நிறைய இருக்கும். வீட்டில் ரொம்ப ஃப்ரிக்ஷன் இருக்கும்.
பொருளாதாரத்தில் போய் பார்த்தோம்னா நம்ம பார்ட்னர்ஸ் நிறைய கேள்வி கேட்பாங்க. எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியே நமக்கு வயசாகிடும், அந்த மாதிரி இருக்கும். ஏற்கனவே பயம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலை, இப்படிலாம் உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. தொழில் ஸ்தானத்துலேருந்து உங்கள் ரா உங்கள் ரா ராசிநாதனான செவ்வாய் பார்க்குறாரு. அவர் உட்காந்து பார்க்குறதுனால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா செஞ்சு செஞ்சு புத்தியை நிறைய தடுமாற்றிக்கொண்டு ஒரு ஒரு காரியத்தையும் பத்து வாட்டி செஞ்சு ஒரு குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய நாளில் பணம் வருமா வராதா அப்படிங்கிற எண்ணம் கேள்விகள் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகளை சந்திர பகவான் கொடுத்துட்றார் அப்படிங்கிற கிளியர் ஸ்டேட்டஸ் உண்டு. அதனால் பணம் வரும், சிலருக்கு லாபமாக வரும். அந்த லாபங்கள் அவங்களுக்கு மனத்திலே ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. அதனால் நல்ல ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை மனதால் நினைத்து வணங்குவதும் வாழ்க்கையிலே வளத்தையும் பயத்தையும் போக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மகர ராசிக்குள்ளர சந்திர பகவான் உள்ளே நுழைந்து போய்கிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதனான குரு உங்களை நேரடி பார்வையாக சூரியனுடன் சேர்ந்து பார்ப்பது உங்களுக்கு சுகத்தையும் கெடுக்கிறது. அலைச்சல் கொஞ்சம் இருக்குதுங்க, ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவீங்க. புதன் உட்கார்ந்துருக்கிறது எட்டாம் இடமான கடகராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறதுனால மனதிலே தேவையில்லாத பயங்கள் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு. புத்தி கெட்டு போச்சுன்னா நிறைய விஷயம் கெட்டு போயிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அது பற்றிய விஷயம் கொஞ்சம் கேஷனாக இருக்கணும். ஒன்பதாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குள்ளே செவ்வாயும் கேதும் அமர்ந்திருப்பது உங்களுக்கு காரிய தடைகளை ஏற்படுத்தும். அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டேயில் இன்றைக்கி ஒன்று ஏற்கனவே செலவும் உண்டு. வரவு கொடுக்கறதுக்கு அவங்க குரு இருந்தாலும் செலவு கொடுக்கறதுக்குன்னு இருக்க ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதனால் செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் உங்கள் ஃபேமிலிக்குள்ளார பிரச்சனைகள் வருவதற்கும், உங்கள் ராசியின் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறவர் எப்பயுமே பிரச்சனை பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காரு. எதானும் பண்ணால் மாட்டி விட்டுருவார், எங்கே போனால் சண்டை போட்டு விட்டுருவார். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறது தெரிகிறது. ஒன்பது நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பிரச்சனைகளே வர வேண்டாம் அப்படின்னா விஷ்ணுவின் ஒரு அம்சமான ராமபிரானை மனதில் நினைத்து இன்றைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளில் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சந்திரனை நேரடி பார்வையாக புதன் பார்க்கக்கூடியது ஏழாம் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். அதனாலே ஸ்திரீ சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. ஃபேமிலியில் நல்ல சுகங்கள், உள்ள உள்ள அன்புகள் எல்லாம் பரிமாறிக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ஒரு ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மைகள் எல்லாம் வந்துவிடும், கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறதும், இந்த நாளை கூடுதலாக உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்கறதுக்காக தான் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருந்தால் பண வரவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வந்து கூடக்கூடாதுன்றதான் குரு தன் பார்வையாக இரண்டாம் இடமான குருவை குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை, தனஸ்தானத்தை பார்த்து விடுகிறார்.
விரயம் வந்து விடக்கூடாது, செலவுகள் எக்ஸ்ட்ரா செலவுலாம் வந்துடக்கூடாது, ஏகப்பட்ட செலவு வேண்டாத செலவெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிறத அவர் பன்னெண்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்படிங்கிறனால ஓரளவுக்கு சேஃப் கார்டட் லைஃப் அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடி இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாய் அமையப் போகிறது. ஐந்து ரெண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே விஷ்ணு பகவானை மனதில் நினைத்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷ்ணுவின் நாமங்களான நமோ நாராயணா, ஸ்ரீகிருஷ்ணா, ஜெயராமா இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியை செவ்வாயும் பார்க்கிறார், மூன்றாம் இடத்துக்காரர். அதே போல் இரண்டாம் இடத்துக்காரரான குருவும் பார்க்கிறார். அப்படின்னால தைரியங்கள் உங்களுக்கு வரக்கூடியதும் காரிய தடுமாற்றங்கள்லாம் செயலாற்றுவதற்கும் ஒரு தெம்பு கிடச்சி நீங்கள் வேலை பண்ணிகிட்டு இருக்கிற சூழ்நிலையில் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற மறைவுஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திர பகவான் உள்ள நுழையிறதுனால மனதிலே தேவையில்லாத இனம் புரியாத கலவரங்கள் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் புரியாத செலவுகள் அப்படிங்கிற செலவுகள் எல்லாம் வருவதற்கால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும், லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் லாபத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இன்றைக்கி கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் பிஸ்னஸ் இன்றைக்கி உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்றைக்கி அட்டன் பண்ணுங்கள் இந்த டே. ஏன் அப்படின்னாக்கா வரக்கூடிய பணத்தின் வரவுகள் வந்து உங்களுக்கு கம்மியாக வந்தால் கூடுதலாக வந்தால் தெரியாமல் போயிடும். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க. அந்த இடத்த புத்தி அப்படிங்கிற இந்த புதனானவர் பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு கூடுதலான தகவலாக நமக்கு தெரிகிறது. ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கறதுனால லாபத்தை விட்டு கொடுப்பதற்கான சூழ்நிலையும் உண்டாகிறது அப்படின்னு தெரியறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் உங்களுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தடுத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தெரிகிறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. ரெண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது. இன்றைய நாளிலே பிராட்டி ஸ்ரீதேவி அம் தாயாரை வணங்குவது உங்கள் வாழ்க்கையிலே வளத்தை நலத்தை பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீன ராசி அன்பர்களே. இன்றைக்கு ராசியின் பதினோராவது இடமான லாபத்துக்குள்ளர சந்திர பகவான் இருப்பதனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே லாபம், தொழிலிலே வளர்ச்சி, புதிய இடமாற்றங்களை பற்றிய எண்ணங்களிலே வெற்றி, பிரயாணங்களிலும் மூத்த சகோதர வழியிலும் நல்ல லாபங்கள், உங்களுக்கு அனுசரணையான நாட்களாக அமைத்து கொள்ளக்கூடிய தன்மை இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் ராசிக்குள்ளே இருக்கிற சந்திர சனி பகவான் கொஞ்சம் எல்லாத்தையும் மெதுவாக செய் மெதுவாக செய்ன்னு இன்டிட் பண்ணிகிட்டே இருப்பார். வேகமாக போனால் குதிரை இழுக்கப்படும். அந்த இழுக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து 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 தான் ஒரு ஒரு வேலையும் செய்ய போகிறீங்கன்றது ஃபேக்ட்டு. அதனால் கொஞ்சம் லாபம் வரக்கூடிய நாளில் நம்ம என்ன பண்ணோம், நிறைய லாபத்தை சம்பாதிப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி டே கிடைக்கிறதே கஷ்டம். அந்த மாதிரி டே கிடச்சிருச்சுன்னா அடுத்தடுத்து என்னென்ன பிளான் பண்ணுமோ அந்த பிளானிங்கை கரெக்டாக பண்ணிட்டா எக்ஸிக்யூஷன் டேயில் வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே போகலாம். அதனால் இன்றைக்கி கரெக்டாக டூஸ் அண்ட் டோன்ஸை க்ரியேட் பண்ணி வச்சுடுங்க. அதுலேருந்து நீங்கள் செய்யக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு சொல்லுவாங்க, எதாவது செக் பண்ணி செக் பண்ணி கொண்டு வருது, அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஸ்ரீ ராமபெருமானை பெரும் மனதில் நினைத்து ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே காரியங்கள் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை அபிவிருத்தமாக வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் காணும். வாழ்க வளத்துடன்.